இயேசு கிறிஸ்துவின் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இறை நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம், பிரியமான சகோதர சகோதரி, ஒரு ஊரில் இருக்கக்கூடிய பணக்காரர் அங்கு இருக்கக்கூடிய முனிவரிடம் சென்று, ஐயா, என் வாழ்க்கையில் நான் நிம்மதியாக வாழ என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அந்த பணக்காரரை அந்த முனிவர் ஒரு காட்டு பகுதிக்கு அழைத்து சென்றார். அழைத்து செல்கின்ற வேளையில் அவருடைய கரங்களில் 3 பெரிய கற்களை கொடுத்து, இதை சுமந்து என்னை பின்பற்றி வா என்று கூறினார். அந்த பணக்காரரும் சந்தோஷத்தோடு ஏதோ ஒரு அற்புதம் நடக்க இருக்கின்றது என்று முனிவரை பின்பற்றி சென்றார். செல்கின்ற வழியிலே பாரம் தாங்காமல் முனிவரிடம் கூறுகிறார், ஐயா, என்னால் இந்த 3 கற்களையும் சுமந்து வர முடியவில்லை என்று. உடனடியாக முனிவர் கூறினார், ஒரு கல்லை கீழே போடு என்று. போட்டார். கொஞ்சம் நிம்மதியாக நடந்து சென்றார். 2 கற்கள் அவரால் தாங்க முடியவில்லை. கூறினார், இன்னொரு கல்லையும் போட்டு விடு என்று. போட்டார். இன்னொரு கல்லையும், கடைசியாக 3வது கல்லை அவர் தூக்கி வருகின்றார். நெடுபயணத்துல மீண்டும் அவருக்கு சோர்வு, தளர்வு, அவரால் தூக்க முடியவில்லை. பணக்காரர் முனிவரிடம் கேட்க அந்த முனிவர் கூறினார், இந்த கல்லையும் போட்டு விடு என்று. நடந்து சென்றார். இப்போது என்ன நீ பார்க்கின்றாய், என்ன உணர்கின்றாய்? அப்பா, இப்பதான் எனக்கு ரிலாக்ஸா இருக்குது, இதிலிருந்து எனக்கு விடுதலை என்று கூறினாராம். முனிவர் இதை வைத்துத்தான் அவருக்கு பாடம் கற்பித்தார். பணமும் இப்படித்தான், பொருளும் இப்படித்தான். இருக்க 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 உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி இராது. அதை இந்த பாரத்தை போல, இந்த கல்லை போல நீ இழக்கின்ற போதுதான் உனக்கு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் ராயப்பரும் நம் ஆண்டவரிடம் இதைத்தான் கூறுகிறார். ஆண்டவரே, உன் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் இதோ என்னுடைய மனைவியை, என்னுடைய பிள்ளைகளை, நிலபுலங்களை, சகோதர சகோதரிகளை உமக்காக இழந்து வந்திருக்கின்றோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கின்றார். இதோ உங்களுக்கு 100 மடங்கு இதைவிட சகோதர சகோதரிகளும் நிலம் புலங்களை நான் கொடுப்பேன். ஆனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் இன்னல் அடைவீர்கள், மறு உலகில் நீங்கள் நிலை வாழ்வை பெறுவீர்கள். கடைசியானோர் முதன்மையாக இருப்பார், முதன்மையானோர் கடைசியாக இருப்பார். நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? நிம்மதியையா அல்லது பணத்தையும் பொருளையுமா? பணமும் பொருளும் இருக்க இருக்க உடைய வாழ்க்கையில் நிம்மதியை இழந்து விடுவீர்கள், நிலைவாழ்வை இழந்து விடுவீர்கள். ஆகையால் என் பொருட்டு நீங்கள் இழக்க வேண்டும். பிரியமான சகோதரர்களே, எவ்வாறாக ஒரு கனி பழமாக மாறுகின்றதோ அதே போல நாமும் கிறிஸ்துவுக்காக மாற வேண்டும், இழக்க வேண்டும். நினைத்து பார்ப்போம். இந்த காய் தன்னுடைய தன்மை, அந்த கடினத்தன்மையை இழக்கின்றது.
அது மட்டுமல்ல, உவர்ப்பு தன்மையும் கசப்பு தன்மையும் இழக்கின்றது. கடைசியில் அதனுடைய நிறத்தை மாற்றுகின்றது. இன்னும் இறுதியாக சொன்ன போனால் அது அந்த செடியினுடைய அந்த கிளையையும் இழந்து விடுகிறது. பிரியமான சகோதர சொல்லே, அப்ப கனி பழமாக மாறுகிறது என்றால் சாதாரண காரியம் அல்ல. பலதரப்பட்ட இழப்புகள், பலதரப்பட்ட மாறுபாடுகள், பலதரப்பட்ட மாற்றங்கள், இவைக்கு பிறகுதான் நாம் சாப்பிடக்கூடிய சுவையான மாங்கனி. பிரியமான சகோதர சொல்லே, கிறிஸ்தவ வாழ்வு என்பது இழப்பதே. மற்றவர்கள் வாழ, மற்றவர்களை நிலைவாழ்வுக்கு அழைத்துச் செல்ல, மற்றவர்கள் சந்தோஷத்தோடு இருக்க, மற்றவர்கள் நிம்மதியாக வாழ நான் இழக்க வேண்டும். என்னுடைய தற்பெருமையை, என்னுடைய தன்னலத்தை, நான் என்ற அகந்தையை, தான் என்ற அகந்தையை இழக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பிறருக்கு உதவி செய்து வாழ வேண்டும் என்ற நல்ல குணத்தை நாம் பெற வேண்டும். ஏனென்றால் அந்த கனியைப் போல கனி தன்னுடைய சுவையையும் பழத்தையும் தான் வைத்துக் கொள்வதில்லை, மற்றவருக்கு சுவை ஊட்டுவது போல நாமும் பிறரை வாழ வைக்க வேண்டும், பிறருக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்பதுதான். பிரியமான சகோதர சொல்லே, இப்ப ஆண்டவரை நம்பி வாழக்கூடிய நபர்களுக்கு நிலைவாழ்வு உறுதி. ஆனால் அதை விட இந்த வாழ்வில் இன்னல்களும் அதிகமாகத்தான் வரும். நல்லவர்களை ஆண்டவர் அதிகமாக சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். ஆனால் கெட்டவர்கள் இன்பமாக வாழ்வார்கள், ஆனால் ஒரு நாள் ஆண்டவர் கைவிட்டு விடுவார் என்று நாம் பார்த்திருக்கின்றோம், கேட்டிருக்கின்றோம். பிரியமான சகோதர சொல்லே, அடிக்கடி நாம் கூறுவதெல்லாம், நான் ஆலயத்திற்கு செல்கின்றேன், திருயாத்திரை செல்கின்றேன், இந்த மாதாவுடைய பக்தன், திருப்பலிக்கு தவறாமல் செல்கின்றேன், ஆலயத்துக்கு நன்கொடை கொடுக்கின்றேன், எத்தனை எத்தனையோ நல்ல காரியங்களை நான் முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற போது எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லை, ஏன் இன்னும் குழந்தை செல்வம் கிடைக்கவில்லை, ஏன் ஏன் என்ற பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியில ஆண்டவர் கூறுகிறார், இப்போது நீ கஷ்டப்பட்டாலும் மறு வாழ்வில் நீ நிம்மதியாக இருப்பீர் என்று. ஒருவேளை நினைத்து பார்க்கலாம், இப்ப எனக்கு சாப்பிட கஞ்சி இல்லை, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு எனக்கு பிரியாணி கிடைச்சு என்ன பிரயோஜனம்? அந்த பிரியாணியை சாப்பிட நான் உயிரோடு இருக்கணும்ல, இப்பயும் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கின்றேன். ஆண்டவர் தாமதமாக கொடுத்தாலும் தரமானதை கொடுப்பார் என்பதில் என்ன நியாயம் என்றெல்லாம் பலதரப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சோதிப்பார், நம்மை கைவிட மாட்டார். நிறைவான வாழ்வு, நிலையான வாழ்வு, நிம்மதியான வாழ்வு, சந்தோஷமான வாழ்வு, மகிழ்ச்சிகரமான வாழ்வை ஆண்டவர் நாம் இருக்கின்ற போதே இந்த பூவுலகத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக கொடுப்பார் என்பதுதான் நம்முடைய விசுவாசம். அதற்காக இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உமக்காக நாங்கள் இழக்கின்ற போது அத்தனை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம்.
அது தாயாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பிள்ளைகள் பெற்றோராக இருந்தாலும் உமக்காக வாழ்கின்ற போது அந்த நிலை வாழ்வை நிச்சயமாக நாங்கள் உரிமை சொத்தாக்கிக் கொள்ள முடியும். அப்பா, அப்படிப்பட்ட வளமையும் பாக்கியத்தையும் அன்றாட வாழ்வில் உமக்கேற்ற பிள்ளைகளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக மற்றவர்களுக்காக நாங்கள் வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.